வணக்கம் மக்களே, நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லேஅவுட்டுங்க. பாருங்க, ரொம்ப குளுமையாக இருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிறுமுகை பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல் டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார்.
சூப்பர் மேடம். இந்த ப்ராஜெக்ட் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி அப்படியே சொல்ல முடியும், எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
மேட்டுப்பாளையம் டு சிறுமுகை ரோடு, சிறுமுகையில் வந்து வெள்ளிக்குப்பம்பாளையத்தில் நம்ம ப்ராஜெக்ட் அமைச்சிருக்குங்க.
ஓகே, வர வழியில பார்த்தேங்க, பஸ் ஸ்டாப்பே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப் வாக்கபிள் தான் இருக்குங்களா?
ஆமாங்க சார், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் சார்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா வர வழியில பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வர வழியில் ஃபுல்லாகவே வந்து நிறைய வீடுகள் இருக்குது. அப்படி ஒரு லேஅவுட்டில் தான் அருமையான ப்ராஜெக்ட்டுங்க. கிருஷ்ணா அவனின்னு சொல்லிட்டு சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏக்கர் அமைச்சிருக்கோம், எவ்வளோ பிளாட்ஸ் இருக்குங்க?
அஞ்சு ஏக்கரால் இருக்குங்க சார். எயிட்டி பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது.
அஞ்சு ஏக்கர் எயிட்டி பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குங்களா?
ம் ஆமாங்க சார்.
ஓகே, எல்லா திசையிலுமே இருக்குங்களா?
எல்லா திசையிலும் இருக்குங்க சார். கிழக்கு இருக்குது, வடக்கு இருக்குது,
ஓகே, கிழக்கு வடக்கு கார்னர் சைட் எல்லாமே இருக்குது.
எல்லா கார்னர் சைட்டும் இருக்குது
ஓகே, பார்த்தீங்கன்னா எவ்வளோ சென்ட்லேருந்து எவ்வளோ சென்டாக பிரிச்சிருக்கீங்க?
சார். ரெண்டரை சென்ட்லேருந்து ஸ்டார்டிங் நம்ம பிரிச்சிருக்கோம்.
ஓகே, ஸோ ரெண்டரை சென்ட்லேருந்து அஞ்சு சென்ட் வரைக்கும் அவைலபிளாக வாங்கிக்கலாம்.
அஞ்சு சென்ட் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஆமாங்க சார்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நியர்பை அமினிட்டிஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடிங்க முதல்ல சைட்டோட அமினிட்டிஸ் பார்த்துலாங்க. சைட்டோட அமினிட்டிஸ் எந்த மாதிரி அமைச்சிருக்குங்க மேடம்?
ஓகேங்க சார். சார் நம்மளது வந்து ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஓகே
என்ட்ரன்ஸ்லேயே ஆர்ச் இருக்குது.
ம்
அப்புறம் தேர்ட்டி ஃபீட்டு தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஓகே
ப்ளஸ் வந்து வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக வந்து பைப்லைன் கனெக்ஷன் இருக்குது.
ஓகே,
நம்மளது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு தான்.
டிடிசிபி ரெரா போர்டு தான். சூப்பராக அமைச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
மக்களே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சிங்க, சுற்றி காம்பவுண்ட் வாளுங்க, அகலமான தார் சாலை இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், ட்ரீ பிளான்டேஷன் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் பார்த்தீங்கன்னா பைப் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உடனே வீடு கட்டி கொடுக்கலாங்க. அந்த மாதிரி எல்லாமே பக்கா அமைச்சிருக்கீங்க மேடம். சைட்டோட அமினிட்டிஸ் சூப்பராக இருக்குங்க. இப்போ Nearby amenities school college இதெல்லாம் அந்த மாதிரி இருக்குங்க.
ஓகேங்க sir. சார் நம்ம ஸ்கூலுன்னு எடுத்துட்டோம்னா அம்பாள் ஸ்கூல் நியர்லி இருக்குது, SSVM school இருக்குது, ப்ளஸ் விஜயலட்சுமி ஸ்கூலில் நம்மளுக்கு பக்கத்துலேயே இருக்குது.
Okay okay madam. College madam?
காலேஜுங்க sir Kumaran college இருக்குது, என்எல்பி பாலிடெக்னிக் இருக்குது, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜும் நம்மளுக்கு இருக்குது.
ஓகே, super madam. ஹாஸ்பிட்டலில் அந்த மாதிரி இருக்குங்க.
ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்ரீனிவாஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, Sri Balaji hospital, Sandhya hospital எல்லாமே இருக்குது, சூர்யா ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது.
okay மேடம் கேட்க கேட்க கடைன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுமே சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. அப்படி ஒரு லேஅவுட்டில் தான் வந்து கிருஷ்ணாவணி அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்டோட ப்ரைஸ் கேட்கலாம் மேடம். சென்டோட ப்ரைஸ் எவ்வளோங்க?
சென்ட்டோட ப்ரைஸ் வந்து அஞ்சரை லட்சம் ரூபாங்க சார்.
அஞ்சு லட்ச ரூபா.
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. இப்போ வந்து லேண்ட் மட்டும் தான் பண்ணிங்களா, பில்டிங் பண்ணுறீங்களா?
பில்டிங் பண்ணிகிட்ருக்கோங்க சார். இப்போ பில்டிங் நம்ம எடுத்துட்டோம்னா ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்து டுவெண்ட்டி செவன் லேக்ஸ்க்கு வந்து டூ பிஹெச்கே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
ஸோ ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் லேக்ஸில் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ வந்து ஒரு டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே எப்படி கேட்டாலும் பண்ணிக்கலாம் இல்லைங்க?
எப்போ கஸ்டமர் வந்து எந்த எந்த மாதிரி விருப்பப்படுறவங்களோ நம்ம பண்ணிக்கலாங்க சார். ஒன் பிஹெச்கே ம் ஒன் பிஹெச்கே கூட அவைலபிள் இருக்குது.
அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துங்க. ஒன் பிஹெச் கூட பண்ணிக்கலாம்.
ஆமாங்க சார்.
ஓகே, லோ பட்ஜெட் கேட்குற கஸ்டமருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பிஹெச் கூட பண்ணி தயாராக இருக்காங்க. ஸோ கிருஷ்ணாவணியில் பார்த்தீங்கன்னா லேண்டோட ப்ரைஸ் கம்மியாக இருக்குதுங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து லோன்ஸில் நீங்கள் பண்ணிக்கலாம் மேடம்.
லோன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ஓகே
லேண்டுக்கு வந்து நம்ம செவன்ட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
பில்டிங் ப்ளஸ் லேண்டுக்கு வந்து நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ஸோ லேண்டுக்கு பண்ணுறீங்க, பில்டிங்க்கு லோன் பண்ணுறீங்க.
ஆமாங்க சார்.
ஸோ உங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி லோன் பண்ணி கொடுத்துடலாம் இல்லைங்க?
ஆமாங்க சார்.
Okay madam. Okay மக்களே, பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா இல்லைங்க லோன்ஸ் இவங்களே பண்ணி கொடுத்துறாங்க. மேடம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் அக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த ஏரியா வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குங்க?
சார் நம்மளது வந்து சிறுமுகை வந்து மெயின் ஏரியாங்கிறங்காட்டி நம்ம சிறுமுகையிலேருந்து நம்ம மேட்டுப்பாளையம் போய்க்கலாம், புளியம்பட்டியும் போய்க்கலாம், இங்கேருந்து அன்னூரும் போய்க்கலாம்.
ஓகே ஓகே,
நம்மளுக்கு இங்கே இங்கேருந்து இப்போ நம்ம திருப்பூர் போகிற மாதிரி இருந்தாலும் கோயம்புத்தூர் போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம சைட்லேருந்தே நம்ம போய்க்கலாம்.
சூப்பர் மேடம். எல்லாத்துக்கும் அக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஒரே ரோட்டில். ஆ ஆமாங்க சார்.
ஓகே மக்களே, மேடம் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா ஒன்று இல்லைங்க, எல்லா மெடிசுமே பக்காவாக அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்காவாக இருக்குது. நீங்கள் அன்னூர்லேருந்து வந்துக்கலாம், மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்துக்கலாங்க. இப்படி சென்ட்ரான ஒரு பிளேஸ் தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வர வழியில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடுகள் இருக்குது. அருமையான ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் இந்த கிருஷ்ணா அமைச்சிருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உடனே வீடு கட்டி குடியிடலாம். அந்தளவுக்கு பக்காவாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு லேண்ட் வேணும், அதே பார்த்தீங்கன்னா வீடு கட்டி குடியேறணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிருஷ்ணா அவென்யூ பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு சாய்ஸுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. நம்ம கிருஷ்ணா அவென்யூல புக் பண்ணவங்களுக்கு என்னென்ன ஆஃபர் தராங்க?
நான் உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு வந்து கிரைய செலவு இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ப்ளஸ் வந்து கிஃப்டடாக வந்து சிறுமுகை பட்டு சாரி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ கிரேச்சில் இலவசமாக பண்ணி தரீங்க.
இலவசமாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, அது மூலமாக பார்த்தீங்கன்னா சிறுமுகை ஃபேமஸ் பட்டு வந்து ஃப்ரீயாக தரீங்களா?
ஃப்ரீயாக தராங்க. ஒன் மந்த்துக்குள்ளார புக்கிங் பண்ணுறவங்களுக்கு.
ஓகே ஓகே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேப் ஃபெசிலிட்டிஸும் தரீங்க.
கேப் ஃபெசிலிட்டிஸ் வந்து டென் கிலோமீட்டர்ஸ் அரௌண்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாகவே பிக்கப் ட்ராப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சொல்லுங்கள். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நீங்கள் புக் பண்ணி நினச்சிங்கன்னா உங்களுக்கு அருமையான ஆஃபர்லாம் போட்டுருக்காங்க. குடியிருப்புக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லேஅவுட்டில் இந்த கிருஷ்ணாவில் நீங்கள் புக் பண்ணி அப்படின்னா ஸ்பாட் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு உடனடியாக கிரையம் பண்ணீங்க அப்படின்னா கிரைய செலவு இலவசமாக பண்ணி தராங்க. சிறுமுகை பட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கிருஷ்ணாவில் மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்பிளே கொடுத்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நேராக வந்து விசிட் பண்ணுங்க. ஃபேமிலியோட வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கேப் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் நேரில் வாங்க, டிஸ்பிளே கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நேரா வந்து விசிட் பண்ணுங்க. இந்த கிருஷ்ணாவில் உங்களுக்கான பிடிச்ச வீடு இடத்தையும் புக் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நல்லா சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.